சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை உன்னுடைய வீட்டை நோக்கி ஒரு தீய சக்தியை ஏவி விட்ட ஒருவரின் இல்லத்தை நோக்கி அந்த தீய சக்தியானது இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. இந்த தீய சக்தி இவர்களுக்கு என்ன கொடுக்க போகிறது, இவர்களின் இல்லத்தை நோக்கி அது திரும்ப சென்றதற்கான காரணம் என்ன என்பதனை எல்லாம் என் குழந்தை இந்த சாயப்பா என் மூலமாக இன்று தெரிந்து கொள்ளப் போகின்றார். உன்னிடத்தில் உன் அப்பா ஒரு விஷயத்தை சொல்லும்பொழுது அதனை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் அரைகுறையுமாக தெரிந்து கொண்டு குழம்பிக் கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்கள் எதையும் நினைத்து நீ பதறிக்கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியான புரிதல் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். எப்பொழுது எல்லாம் என் குழந்தையை நீ காயப்படுகிறாயோ, எப்பொழுது எல்லாம் நீ வேதனைப்படுகிறாயோ, செய்யாத தவறுக்கு தேவையில்லாத பழியையும் பாவத்தையும் தூக்கி சுமக்கிறாயோ, அப்பொழுது எல்லாம் சில விஷயங்களை நீ என்னவென்று எண்ணி பார்க்க வேண்டும். சில விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். உனக்கானது எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. சாயப்பா இருக்கும்பொழுது உனக்கு நல்லது நடக்கும் அல்லவா? இந்த அப்பா உடனிருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் பொழுது இவை எல்லாம் உனக்கு நல்ல பலனை சரியாக கொடுக்கும் அல்லவா? என்ன நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை இனியும் நீ கலங்க வேண்டாம். சாயப்பாவோடு உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும்பொழுது உனக்கு நல்லது நடக்கத்தான் வேண்டும். அப்பா உன்னோடு நின்று உனக்கு சொல்லித்தரும் எல்லா பாடங்களையும் கற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் மேலும் நீ உயரத்தான் வேண்டும். ஒரு பொழுதும் தாழ்ந்து விடக்கூடாது. நல்ல நிலையை அடைந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுது எல்லாம் உன் வாழ்க்கையில் தீமைகள் தலை துவங்க தொடங்குகிறதோ அப்பொழுது உன்னை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வரும் துன்பங்கள் எல்லாம் என் குழந்தை நீ கட்டாயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது என்று ஏது நடக்கிறது என்பதனையெல்லாம் நீ யோசித்து பார்த்தாயானால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எதனால் உனக்கு நடக்கிறது என்ற புரிதல் உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் என் குழந்தை நீ நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்திடத்தான் செய்வாய். உன்னை எந்த நாளும் எப்பொழுதும் தொடரும் இந்த அப்பாவின் அன்பு உனக்கான ஒவ்வொரு நிலைகளிலும் நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சாயப்பா உடன் இருக்கும் பொழுது உன்னை சூழ்ந்து வரக்கூடிய பல விஷயங்களை நான் நிச்சயமாக உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்வேன் அல்லவா? என்ன நடக்கிறது என்பதையும் ஏது நடக்கிறது என்பதையும் நீ தெரிந்து புரிந்து கொண்டால் அது போதும். சுற்றி இருப்பது எல்லாமும் உனக்கு என்னவாகும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் என் குழந்தைப்பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வந்து உனக்குள் கொடுத்திட்ட விஷயங்கள் எல்லாமே போது போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கிறது. எல்லாமே நம்மை எந்த அளவில் கொண்டு வந்து சேர்க்குமோ என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் உன்னோடு இருக்கும் இந்த காலங்கள் முழுக்க முழுக்க உனக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் நான் உன்னோடு தேடி தேடி தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த அப்பா உன்னை சுற்றி ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதை என்னவென்று நான் சொல்லாமல் போய்விடுவேனா? என்னவென்று அதனை நான் உனக்கு எடுத்துச் சொல்லாமல் சென்று விடுவேனா? உன் உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னை சுற்றி ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த பிரச்சனையை உனக்கு நிச்சயமாக தீர்த்து கொடுக்க வேண்டும் என்பதனை எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம், எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். சாயப்பா சுற்றி இருக்கும்பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு ஆபத்துகளிலும் இருந்தும் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ மறக்காதே. காரணத்தோடு இங்கு நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொள். தேவையில்லாத நிலைகளை எல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. உன்னை சூழ்ந்து வரும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று புரிந்து கொள். நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கான ஆச்சரியங்களையும் அதிர்ஷ்டங்களையும் எப்பொழுதும் உனக்கு சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது எல்லாம் என் குழந்தை காயப்பட்டாயோ, எப்பொழுதெல்லாம் என் குழந்தை நீ வேதனைப்பட்டாயோ, அப்பொழுது எல்லாம் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். யார் வந்து அந்த நேரத்தில் நமக்கான உதவிகளை செய்தார்கள், யார் வந்து நம்மோடு கைகோர்த்து நின்றார்கள் என்பதனையெல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. சாயப்பா இருக்கும்பொழுது உன்னை தேடி வருகின்ற ஆபத்துகள் என்னவாக இருந்தாலும் அதை நான் செய்தவருக்கே திரும்ப அனுப்பி விடுவேன் என்பதுதான் உண்மை. செய்வினைகள் என்பது என்னவென்று யோசிக்கின்றாயா? செய்வினை என்ற ஒன்று கிடையாது என்று நினைக்கின்றாயா? நீ என்ன நினைத்தாலும் சரி, அது உன்னுடைய நம்பிக்கையினால் நடந்ததாக இருக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கை உனக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் பல நன்மைகளை கொடுப்பதாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ சற்று புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் உனக்கான நன்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. சற்றென்று ஒரு நொடியில் எல்லாவற்றையும் நாம் முடிந்துவிட முடியாது. சற்றென்று ஒரு நொடியில் எந்த விஷயத்தையும் நாம் மாற்றிக்கொள்ளவும் முடியாது. ஆனால் சுற்றி வருகின்ற தீமைகளை நம்மால் விரட்டி அடிக்க முடியும். நம்முடைய நல்ல எண்ணங்களால் மட்டுமே நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமே வேதனைகளை கொடுத்து விட்டதா என்று நினைத்து வருந்தாதே. தேவையற்ற விஷயங்களினால் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுத்து விட்டதோ என்று சொல்லி நீ வேதனைப்படாதே. நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு நீ நடக்க வேண்டும். அது போதும். இனி உன்னை எப்பொழுதும் நான் நல்லபடியாக மீட்டு கொண்டு வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மனநிலையோடு உன்னை கொண்டு வந்து இந்த வாழ்க்கையில் என்னவென்று தெளிவுபடுத்துவேன் என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் என் குழந்தை பட்ட பாடுகள் ஒவ்வொன்றும் போதும் என்று நீ சொல்லக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் குவிந்து கிடக்கிறது. இதை எல்லாமும் தாண்டி இப்பொழுது உனக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்று உன்னுடைய குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க சாயப்பா அடியெடுத்து வைத்த நேரம்தான் உன்னை சுற்றி இருந்த இந்த தீமைகளை எல்லாம் நான் என்னவென்று பார்த்தேன். உனக்காக இந்த அப்பா முன்னிருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நான் சரியாக புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கு எல்லா வெற்றிகளும் சரியாகவே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் ஒரு புறம் இருக்க, சாயப்பாவிற்கு உன் வீட்டை தேடி வந்த தீய சக்தி கண்ணில் பட்டது. உன்னுடைய நல்லதுக்குத்தானே. வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து சோதிக்க நினைத்த இவர்களுக்கு சரியான நேரத்தில் சரியான பதிலை நாம் கொடுக்க வேண்டும் அல்லவா? சரியான விஷயங்கள் நாம் என்னவென்று நாம் நிச்சயமாக சொல்லிவிட வேண்டும். இதை எல்லாமும் நாம் உணர்ந்திட வேண்டும். இதை எல்லாமும் நாம் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற தீய விஷயங்களை எல்லாம் நீ உணராமல் இருக்கக்கூடாது. உன்னை தொடர்ந்து உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுதுகளிலெல்லாம் உன்னோடு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா உடன் இருக்கும் இந்த நேரங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் முழுமையாக உணர்ந்திட வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் இருக்கும் இந்த நிலைகளில் உனக்காக நான் சொல்லிக் கொடுக்கும் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன் வெற்றியை அல்லவா அங்கு தீர்மானித்திருக்க வேண்டும். தேவையில்லாத இந்த மனிதர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை காயப்படுத்திய நேரங்களில் எல்லாம் அப்பா கவனித்துக் கொண்டிருந்தேன். இவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டுமே இப்பொழுது இதை எல்லாமும் நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? இப்பொழுது இதை எல்லாம் நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? சாயப்பா இருக்கும்பொழுது உனக்கு நடக்கும் ஒவ்வொன்றையும் நான் உனக்கு சரியாக எடுத்துச் சொல்கிறேன். இதை எல்லாமுமே நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டாலே அது போதும். இனி எல்லாம் இந்த அப்பாவுடன் இருக்கும் இந்த காலம் உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி தேடி வருகின்ற இந்த காலம் எதையுமே என் குழந்தை நீ தொலைக்காதே. உனக்காக நடக்கக்கூடிய பல நன்மைகளை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு உன் அப்பா நான் உடன் வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தையை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நல்லது நடக்க உனக்கான நன்மைகளை என்னவென்று நீ பார்த்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே உன்னை தேடி எப்படிப்பட்ட தீய விஷயங்கள் வந்தாலும் அந்த தீய விஷயங்கள் ஒருபொழுதும் உன்னை நல்வழிப்படுத்த சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களினால் உனக்கு ஏற்படும் துன்பங்கள் எல்லாம் என்னவென்று பார்க்க சாயப்பா உனக்கு துணையாக நிற்கிறேன் என்பதனை நீ ஒரு நாளும் மறக்காதே. சாயப்பா உன்னோடு உடன் இருந்து எல்லாவற்றையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. உன்னோடு உடன் வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். காரணத்தோடு தான் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கிறது. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு நடக்கக்கூடிய எல்லாம் சரியாகவே உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை நினைத்து பதறி எதுவும் தேவையில்லாத விஷயங்களுக்காக நீ கலங்கியது போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதற்குத்தான் என்பதனை நீ இன்னமும் ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி இருந்து உன்னை சூழ்ச்சிகளால் வீழ்த்த நினைத்த இந்த மனிதர்களை எல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் கலங்காதே. எந்த பாவத்தையும் ஒருவர் இன்னொருவருக்கு செய்ய நினைத்தால் அவர்கள் நல்லவர்களாகவே இருந்தாலும் அவர்கள் செய்த புண்ணியங்கள் எல்லாமும் அத்தோடு அழிந்து போகும்.
இத்தனை நாளும் அவர்கள் எவ்வளவு நன்மைகளை செய்திருந்தாலும் அவை எல்லாம் காணாமல் போகும். அதுதான் உண்மை. அதனால் எந்த நன்மைகளையும் யார் செய்திருந்தாலும், எந்த விஷயங்களையும் யார் இந்த வாழ்க்கையில் நடத்தியிருந்தாலும் சரி, அவர்கள் எப்பொழுதும் உண்மையுள்ளவர்களாகவும் நல்லதை செய்யக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். உள்ளதை உள்ளபடி இந்த வாழ்க்கையில் எடுத்துச் சொல்லும் நல்ல மனிதர்களாக இருந்தால் மட்டும் போதாது, எந்த நிலைகளிலும் மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காத நல்ல குணம் படைத்தவர்களாக இவர்கள் இருக்க வேண்டும். இது எல்லாமும் எந்த நாளிலும் நமக்கான நன்மைகள் எல்லாம் நடக்க எடுத்துச் சொல்லும்படியான ஒரு வாழ்க்கையை நமக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த அப்பா சொல்வது போலத்தான் தீமையை செய்ய நினைத்துவிட்டு ஒருவரின் வாழ்க்கையை அழிக்க நினைத்துவிட்டு நான் நல்லவன் என்று சொல்லி திரிவதில் எந்த பலனும் இல்லை. அப்படி செய்கின்ற ஒரு பாவம் அவர்களை போய் சேரும் என்பதுதான் உண்மை. இது யாருக்காக இருந்தாலும் பொருந்தும். எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் அவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக மேலும் மேலும் கஷ்டங்களை கொண்டு சந்திப்பார்களே தவிர ஒருபோதும் இதிலிருந்து சென்றுவிட மாட்டாது. இதிலிருந்து ஒருபொழுதும் இவர்களுக்கான நன்மைகளை அவர்கள் பெற்றுவிட மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. இனிமேல் எதை நினைத்து மருந்தாமல் இன்று உனக்கான தேவைகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டு சற்று இருந்து உன்னை சூழ்ச்சிகளால் வீழ்த்த நினைக்கும் இந்த மனிதர்களிடத்தில் கவனமாகவே நீ இருந்து கொண்டிருக்க வேண்டும். எதை எதையோ செய்து உன்னை ஏமாற்ற நினைப்பார்கள். எந்த இடத்திலும் உன்னை சூழ்ச்சிகளால் வீழ்த்த நினைப்பார்கள். இதை எல்லாமும் பெரிதுபடுத்தாமல் உன்னை சுற்றி நடக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு எப்பொழுதுமே நல்லதே நடக்கும். இந்த அப்பா நான் உனக்காக சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.